எல்லோரும் பதுங்கு குழிக்குள் செல்லுங்கள். இஸ்ரேலுக்குள் திடீரென பறந்து வந்த மர்ம பொருட்கள், பின்னர் தெரிந்த உண்மை. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதைப் போல இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் திடீரென எச்சரிக்கை மணிகள் ஒலிக்கப்பட்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களில் பதுங்கிக் கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டது. இஸ்ரேலின் வடக்கு பிராந்திய இராணுவ தலைவர்கள் எல்லைப் பகுதியை ஆய்வு செய்து 15 முதல் 20 எண்ணிக்கையிலான பாராகிளைடர்கள் வான்வழியாக இஸ்ரேலுக்குள் ஊடுருவியதாக அறிவித்தனர். அந்த பாராகிளைடர்களில் மனிதர்கள் வந்தார்களா அல்லது வெடிபொருட்கள் நிரப்பி அனுப்பினார்களா என தெரியவில்லை என்றும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. இதனால் புதிய பதற்றம் பற்றி கொண்டது. வடக்கு பகுதி எல்லை Lebanon ஐ ஒட்டி இருப்பதால் அங்கிருந்து தாக்குதல் நடத்த Hamas அமைப்பினர் வந்தார்களா என்ற சந்தேகம் எழுந்தது. இதுகுறித்து எல்லையில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்ட இஸ்ரேல் ராணுவம் பிறகு அப்படி எந்த சம்பவமும் நடைபெறவில்லை என்பதை உறுதி செய்தது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. ஒரே நேரத்தில் நாடு முழுவதும் எச்சரிக்கை மணிகள் சரி செய்யப்பட்ட போது தவறுதலாக தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எச்சரிக்கை ஒலி ஏற்பட்டதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் எல்லையை ஒட்டிய இஸ்ரேலிய பொதுமக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.